ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமில் ஜிகேக்கு கொஸ்டின் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டுட்டு வரோம். ஏற்கனவே ஃபஸ்ட் 50 கொஸ்டினுக்கு நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி 51வது கொஸ்டின்லேருந்து 75வது கொஸ்டின் வரைக்கும் ஜிகேயில் ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்ம சேனலில் குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச் ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கான Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 25 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு 200 கொஸ்டின் இருக்கும். தமிழ் 100, ஜிகே 100. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே அந்த டெஸ்ட்டு ஷெடியூலே கீழே இருக்கும். மூணாவது பக்கத்துலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வந்து அதிலே அட்டாச் ஆகிருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள். ஃபஸ்ட் ரெண்டு பேஜில் வந்து நமக்கு டைம் டேபிள் இருக்கும். அடுத்து மூணாவது பேஜ்லேருந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற தெளிவான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இருக்கும். ஜிகேக்கு உங்களுக்கு மெட்டீரியல் கட் பண்ண பிடிஎஃப்பும் கொடுப்போம். தமிழுக்கு வந்து நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச் ஜூலை 20லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் விருப்பம் இருக்கா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 151வது கொஸ்டின் இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னா 10th சோசியலில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. 151வது கொஸ்டின். ஸோ இது புக்கில் இருக்குது. அடுத்து 152வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் 9th சோசியலில் தமிழ் சமுதாயம் மற்றும் பண்பாடு அப்படிங்கிற லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 153, இது வந்து புக்கில் கிடையாது, இது வந்து அவுட் ஆஃப் புக் தான். அடுத்து 154, இது வந்து 12th polity. Maximum question 11th 12th இருந்தாங்க எடுத்திருக்காங்க. 11th 12th யார் நல்லா படிச்சிருக்கீங்களோ அவங்க தான் ஜிகேல நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். 155 11th ethics புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. 156 11th வரலாறு அழகு 1லேருந்து எடுத்திருக்காங்க. 157 12th polity. ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டு வீடியோவும் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவும் பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே +1 +2லேருந்து தாங்க எடுத்திருக்காங்க. 90% ஆஃப் கொஸ்டின் 11th 12th மட்டுமே வந்திருக்கு. மேக்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம இதிலேயே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. 162வது கொஸ்டின் புக்கில் கிடையாதுங்க. 163 அது புக்கில் கிடையாது. 164 பார்க்கலாம். இது வந்து 7th தமிழில் இருந்து எடுத்திருக்காங்க. 7th Tamil first டைம்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து 165, இது வந்து 10th சோசியல்லேருந்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து 166 12th சயின்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. உயிர் விலங்கியல் மனித நோய்கள் அதிலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? 12th பயாலஜிலேருந்து எடுத்திருக்காங்க, மனித நோய்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து. அடுத்த கொஸ்டின் 167 பார்த்தீங்க அப்படின்னா 11th ஹிஸ்ட்ரியிலேருந்து யூனிட் 8லேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? 168வது கொஸ்டின் புக்கில் கிடையாதுங்க. 169 அதுவும் புக்கில் கிடையாது. 170 மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். 161, 62, சாரி 172 எல்லாமே புக்கில் கிடையாது. அதாவது இதெல்லாம் மேக்ஸு. ஸோ மேக்ஸ்க்கான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அடுத்தது 174ம் புக்கில் கிடையாது. 175, 175வது கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க, யூனிட் 9லேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 175வது கொஸ்டின் 11th economics. உங்களுக்கு 6th 7th எல்லாம் கொஸ்டினே இல்லைங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா 11th 12th தான் எடுத்திருக்காங்க. ஸோ கொஸ்டின் டஃப்பாக எடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக ஃபுல்லாமே +1 +2 புக்லேயே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்க ஜிகே பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இது வரைக்கும் 75 கொஸ்டின் பார்த்தாச்சு. இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் ஜிகேயில் லாஸ்ட் 25 கொஸ்டின் இருக்குது, அதை நம்ம இன்றைக்கி நைட்டுக்குள்ளே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.